ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி prathmic பாக் ஒன் போதினியில் இருக்கக்கூடிய டுவெண்ட்டீத் லெசன், அதாவது பார்ட் பீஸ் டுவெண்ட்டீத் லெசன் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து prathmic சம்மந்தமான எல்லா வீடியோஸுமே எல்லா லெசனுமே வந்து தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து நான் எடுக்கிற லெசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அப்புறம் நான் எடுக்கிற விதம் புரியுது அப்படின்னா அதை எனக்கு ஒரு சின்ன கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். உங்களுக்கு படிக்கும்போது வேறு ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்லேயோ இல்லை அந்த ரிப்ளைலையோ வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்லேயும் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ பார்க்கலாம். பார்ட் பீஸ் கேல் அப்படின்னா விளையாடுறது. ஓகேவா? விளையாட்டு. ராகவ் இதர் ஆவோ, ராகவ் இங்கே வா. இதர் உதர் அப்படின்னா இதர்னா இங்கே, உதர் அப்படின்னா அங்கே. அப்போ ராகவ் இதர் ஆவோ, ராகவ் இங்கே வா. ஆவோ அப்படின்றது நம்ம எப்படி வந்து ஒரு, அதாவது தும் நீ அப்படின்னு சொல்லி பேசும்போது நீ வா நீ போ அப்படிங்கும்போது அங்கே ஓ, அப்போ ஹோ அப்படின்னு தான் வரும் இல்லையா? ஸோ அப்போது ஆவோ. ஆஜ் தும் இத்தனி தேர் சே கியூ ஆயே. ஆஜ் இன்று, தும் நீ, இத்தனி தேர் சே இவ்வளவு நேரமா, கியூ ஆயே இவ்வளோ நேரம் கழிச்சு ஏன் வர்ற, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லி கொஷின் பண்ணுறாங்க. ஆஜ் ஸ்கூல் மே ஏக் மேட்ச் தா. இன்று பள்ளியில் ஏக் மேட்ச் ஒரு மேட்ச் இருந்தது, நடந்தது. தா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ். மே ஆட் பஜே தக் வஹான் தா. நான் ஆட்டு பஜே எட்டு மணி வரை, ஆட்டு பஜே அப்படின்னா எட்டு மணி, தக் அப்படின்னா அது வர எட்டு மணி வரை, வஹான் தா அங்கே தான் இருந்தேன். மேரா தோஸ்த் தருண் பி மேரே சாத் தா. என்னுடைய நண்பன் தருண் பி தருணும் கூட மேரே சாத் என்னோட தான் இருந்தான். ஹம் தோனோ அபி யஹா ஆயே. நாங்கள் ரெண்டு பேரும் அபி யஹா இப்போதான், யஹா ஆயே இங்கே வர்றோம் வருகிறோம். ஆவோ தருண் தும் கஹா ரஹ்தே ஹோ. ஆவோ வா தருண், தும் கஹா நீ எங்கே வசிக்கிறாய், ரஹ்தே ஹோ. मैंने சாரி मैं நேரு நகர் மே ரஹ்தா ஹூம். நான் நேரு நகரில் ரஹ்தா ஹூம் வசிக்கின்றேன். தும்ஹாரே பிதாஜி கா நாம் கியா ஹை. உன்னுடைய அப்பாவினுடைய பெயர் என்ன? கியா ஹை. மேரே பிதாஜி கா நாம் நாராயண் ஹை. என்னுடைய அப்பாவினுடைய பெயர் நாராயண். வே கஹா காம் கர்த்தே ஹை? அவர் கஹா எங்கே, காம் கர்த்தே ஹை வேலை செய்கிறார். வே டாக் கர் மே காம் கர்த்தே ஹை. ஹை அப்படின்றது வே அவர் அப்படின்ற அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் பற்றி பேசும்போது அப்பாவை பற்றி பேசுகிறோம். ஸோ ஹை அவர் டாக் கர் தபால் நிலையத்தில் தபால் அலுவலகத்தில் காம் கர்த்தே ஹை வேலை செய்கிறார். ராம்னே கல் வாலிபால் பகுத் அச்சா கேலா. ராம் வந்து கல் ராம் நே அப்படின்றது நம்ம நே வச்ச சென்டென்ஸ் எப்படின்றத லாஸ்ட்டு நைன்டீன்த் லெசன் அதில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ நே அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ்க்கு மட்டும்தான் வரும் அப்படின்றதையும் பார்த்தோம். வாலிபால் பகுத் அச்சா, ராம் வந்து நேற்று வாலிபால் வந்து நன்றாக விளையாண்டான். உஸ்கோ இனாம் பி மிலா, அவனுக்கு இனாம் பரிசு வெகுமதியும் கூட மிலா கிடைத்தது. இனாம் பி மிலா. खेल में वह पहला था और मैं दूसरा था. खेल में விளையாட்டில், வஹ் அவன், பெஹலா அவன் ஃபஸ்ட்டு அவன் முதல்ல வந்தான், அவுர் மே மற்றும் நான், தூஸ்ரா தா நான் செகண்ட் ப்ரைஸ், அதாவது அவன் ஃபஸ்ட் ப்ரைஸ் நான் செகண்ட் ஒன். அச்சா தும் கிரிக்கெட் கேல்னா ஜான்தே ஹோ? ஓகே நல்லது நன்று. தும் கிரிக்கெட் கேல்னா உனக்கு கிரிக்கெட் விளையாட ஜான்தே ஹோ தெரியுமா? ஜி ஹா மே கிரிக்கெட் கேல்னா பி ஜான்தா ஹூம். ஆமாம் எனக்கு கிரிக்கெட் கேல்னா கிரிக்கெட் விளையாடுவதற்கு, பி கிரிக்கெட் விளையாடுவதற்கும் கூட, ஏன்னா வாலிபால் தெரியும் கிரிக்கெட் தெரியும் அப்படிங்கும்போது அதுவும் கூட, அப்போ கிரிக்கெட் கேல்னா பி கிரிக்கெட்டும் கூட விளையாடுவதற்கு ஜான்தா ஹூம் நன்றாக தெரியும். கியா தும் பேஸ்கெட் பால் பி கேல்தே ஹோ? என்ன உனக்கு வந்து பேஸ்கெட் பால் அதுவும் வந்து நல்லா விளையாட தெரியுமா? ஜி நஹி மே பேஸ்கெட் பால் கேல்னா நஹி ஜான்தா. இல்லை மே பேஸ்கெட் பால் எனக்கு பேஸ்கெட் பால் கேல்னா நஹி ஜான்தா விளையாட தெரியாது. நஹி ஜான்தா. பேஸ்கெட் பால் பி ஏக் அச்சா கேல் ஹை. பேஸ்கெட் பாலும் கூட ஏக் அச்சா ஒரு நல்ல விளையாட்டு தான். அச்சா கேல் ஹை. ரோஸ் கோயி கேல் கேல்னா தந்துருஸ்தி கேலியே அச்சா ஹை. ரோஸ் டெய்லியும் கோயி கேல் ஏதாவது விளையாட்டு, கேல்னா விளையாடுவது, தந்துருஸ்தி கேலியே நம்ம உடல் நலம் உடல் பலத்துக்கு நல்லது. நம்மளும் கூட டெய்லி ஏதாவது விளையாடுறது, ஒரு சின்ன சின்ன டான்சஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது நல்லது தான் இல்லையா?
ஓகே, லெசன் முடிஞ்சு இனி அபியாஸ் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதை எனக்கு கமெண்ட்டில் கூட தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். ஓகே, இப்போ இதனுடைய அபியாஸ் பார்க்கலாம். ஏக் வாக்கியமே உத்தர் தீஜியே. தும் கஹா ரஹ்தே ஹோ? நீ எங்கே வசிக்கிறாய்? மே நேரு நகர் மே ரஹ்தா ஹூ. நான் நேரு நகரில் வசிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம படித்தது தான் இல்லையா? ஸோ அதனால் திரும்ப ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் நான் ஜஸ்ட்டு கொஷின் என்ன, ஆன்சர் என்ன அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். தும்ஹாரே பிதாஜி கா நாம் கியா ஹை? உன்னுடைய அப்பாவின் பெயர் என்ன? மேரே பிதாஜி கா நாம் நாராயண் ஹை. என்னுடைய அப்பாவின் பெயர் நாராயண். தும்ஹாரே பிதாஜி கஹா காம் கர்த்தே ஹை? உன்னுடைய அப்பா எங்கே வேலை செய்கிறார்? மேரே பிதாஜி டாக் கர் மே காம் கர்த்தே ஹை. என்னுடைய அப்பா தபால் அலுவலகத்தில் நிலையத்தில் வேலை செய்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.